அத்திப்பழம், உலர்ந்த அத்திப்பழம் மேம்பட்ட செரிமானம், நார்ச்சத்து, வலுவான எலும்புகள், கால்சியம் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட இரத்த சர்க்கரை, பொட்டாசியம், குளோரோஜெனிக் அமிலம் போன்ற நன்மைகளை வழங்குகிறது. அதே நேரத்தில் துத்தநாகம், இரும்பு மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் காரணமாக இதய ஆரோக்கியம், தோல் மற்றும் ஆண் இனப்பெருக்க ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கிறது. இது உணவுமுறைகளில் சத்தான கூடுதலாக அமைகிறது. பெரும்பாலும் ஊறவைத்த அல்லது மிதமாக சாப்பிடுவது நல்லது. செரிமான ஆரோக்கியம் மலச்சிக்கலை தடுக்கிறது. அதிக நார்ச்சத்து வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் நல்ல குடல் பாக்டீரியாவை வளர்க்கிறது. செரிமானத்திற்கு உதவுகிறது. இயற்கையான ப்ரீபயாட்டிக்காக செயல்பட்டு செரிமானத்தை எளிதாக்க உதவுகிறது. எலும்பு மற்றும் இதய ஆரோக்கியம் எலும்புகளை பலப்படுத்துகிறது. எலும்பு ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத கால்சியத்தின் நல்ல மூலமாகும். இதயத்தை ஆதரிக்கிறது. கொழுப்பை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். இரத்த சர்க்கரை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது. பொட்டாசியம் மற்றும் குளோரோஜெனிக் அமிலம் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுகின்றன.